يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு எல்லாமுமே. அவர்களினுடைய துவாவின் காரணமாகத்தான் இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு சிறப்பாக இருக்கிறது. இப்போதும் அவர்கள் நமக்காக துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் சுன்னத்து ஜமாஅத்தினருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, அகீதா என்பவர்கள். நபிமார்கள் என்பவர்கள் அவர்கள் மரணத்திற்கு பிறகும் அவர்கள் வாழக்கூடியவர்கள். உலகத்தினுடைய அமைப்புக்காக வேண்டித்தான் அவர்களுக்கு மரணமே தவிர சாமானியர்களுடைய மரணங்களை போன்று அல்ல நபிமார்களுடைய மரணங்கள். அவர்கள் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய உம்மத்தினர்களாகிய எனக்கும் உங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் பெருமானார் ரப்பிடத்திலே துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதான் நம்முடைய ஆணித்தரமான கொள்கை. அந்த நம்பிக்கையில் தான் நம்முடைய வாழ்க்கையே கழித்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லா பார்த்துக்கிடுவாங்க, நமக்காக வேண்டி ரசூலுல்லா அல்லாட்ட கையை தூக்கிடுவாங்க, எப்படி நம்ம வாழ்க்கை ஓடிருங்கிற அந்த நம்பிக்கையில் தான் சூஃபிகள், இறைஞானிகள், ஆரிஃபீன்கள் இன்னைக்கு உலகத்துல நிம்மதியா இருப்பதற்கு காரணமே நபி தான் அன்பர்கள். அல்லாஹ் அக்பர். அந்த நபி எல்லா சஹாபாக்களையும் நேசித்தார்கள். அதிலே சில சஹாபாக்களை ரொம்பவும் நேசித்தார்கள். அப்படியாக பெருமானாருடைய மிகப்பெரிய நேசத்தை பெற்றவர்கள் செய்தனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களை யாருக்காச்சும் ஆம்பளை பிள்ளை பிறந்தா அபூபக்கர்னு பேர் வைக்கும். பெருமானாருக்கு ரொம்ப பிடித்தமான சஹாபி. முதலாவதாக அவர்களுடைய உம்மத்திலேயே ஆண்களில் பெருமானாருக்கு ரொம்ப பிரியமான சஹாபி யார்? அபூபக்கர். இன்ஷா அல்லாஹ் நீயத்து வைங்க. உங்களை யாருக்காச்சும் குழந்தை இல்லைண்டா, உங்க மகளுக்கோ உங்க மருமகளுக்கோ உங்க பேத்திக்கோ குழந்தை இல்லைண்டா, அல்லாட்ட இப்படி ஒரு நேர்ச்சி வைங்க, யா அல்லாஹ் உனக்கு பிரியமானவர்கள் எங்க முகமது ரசூலுல்லாஹ், அகில உலகத்தில் எல்லா நபிமார்களை விடவும் உனக்கு பிரியமானவங்க எங்க முகமது ரசூலுல்லாஹ். எங்க முகமது ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் Abubakkar rali அல்லாஹ். எனவே என் மருமகளுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துறல்லா, என் மகளுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துறல்லா, என் பேத்திக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துறல்லா, அல்லது யாராவது உங்களுடைய உறவுகள் பிள்ளை இல்லாமல் இருந்தால் அப்படி நீ பிள்ளையை கொடுத்துட்டீங்கன்னா அந்த பிள்ளைக்கு நான் அபூபக்கர் என்று பெயர் வைக்கிறேன் ரப்பே நேர்ச்சை வைங்க இன்ஷா அல்லாஹ். அந்த பரக்கத்தில் அல்லாஹ் அவங்களுக்கு பிள்ளையை கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். நண்பர்களே, இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவங்களை பற்றி பெருமானார் சொன்னாங்க, அபூபக்கர் உமர், அதை போன்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ரெண்டாவது புள்ள பிறந்தா உமர்னு பேர் வைங்க இன்ஷா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்க, அல்லாஹ் கபூலாக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு என்ன இருக்கு? அல்லாஹ் கொடுக்க முடியாதுன்னு இருக்கு? அல்லாஹ் நினைச்சா ஆம்பளை பிள்ளையாவே கொடுப்பான், ஆரோக்கியமான பிள்ளையா கொடுப்பான், அவனுக்கு என்ன முடியாது என்ன இருக்கு?
Abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்தபடியாக பெருமானாருக்கு பிரியமானவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த இரண்டு பேர் குறித்தும் பெருமானார் சொன்ன வார்த்தை, அபூபக்ரின் வ உமர் மின்னி பி மன்சிலத்தி சம்இ வல் பஸரி மினர் ரஅசி. பெருமானார் சொன்னாங்க, என்னுடைய தோழர்களான அபூபக்கரும் உமரும் ரெண்டு பேரும் என்னிடத்திலே எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? என்னிடத்தில் அவங்களுக்கு எவ்வளவு அந்தஸ்து இருக்கிறது தெரியுமா? முகமது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி தலையில் ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம் என்ன? அவனுடைய பார்வை. பார்வை சிறப்பானதாக ஒளிமயமானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் யாருக்கெல்லாம் பார்வையிலே குறைவை ஏற்படுத்தி இருக்கிறானோ அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவான பார்வையை தருவானாக. நபி சொன்னாங்க, ஒரு மனுஷனுக்கு எப்படி தலையில முக்கியமான விஷயம் பார்வையும் கேட்குதலும், காது நல்லா கேட்கணும் அல்லாஹ்வுடைய சமாத்தை கொண்டு, அதே போன்று கண்கள் நன்றாக பார்க்க வேண்டும் அல்லாஹ்வுடைய பசாரத்தை கொண்டு. இந்த தலைக்கு அழகு கண்ணும் காதும் தான் நண்பர்களே. எப்படி இந்த தலைக்கு மிக முக்கியமான ஒன்று இந்த கண்ணும் காதுமோ, அதை போல என்னிடத்திலே அபூபக்கரும் உமரும் எனக்கு கண்களையும் காதுகளையும் போன்றவர்கள், அந்த அளவுக்கு எனக்கு நேசமானவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியால் நேசிக்கப்பட்ட அந்த நேசர்களை சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களினுடைய நபியினுடைய ஏனைய எல்லா அகல பைத்துகள் அவர்களுடைய தோழர்களையும் அவர்களுடைய காதலர்களையும் வசீலாவாக வைத்து கேட்போம். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நபியுடைய நேசர்கள் அனைவர்களுக்கும் பரிபூரணமான ஆரோக்கியத்தை தருவாயாக. ஹலாலான எல்லா நாட்டங்களையும் நிறைவேற்றுவாயாக. எல்லா கஷ்டங்களிலிருந்தும் வெளியே கொண்டு வருவாயாக. உன்னுடைய உண்மை பைத்தியங்களாக எங்களை நீ வாழ வைப்பாயாக என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் அந்த மேன்மக்களின் பொருட்டால் கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ.